Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கயல் சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். கயல் சீரியலில் எழிலுக்கும் கயலுக்கும் வந்துட்டு கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிறதே கொஸ்டின் மார்க்காக இருக்குது. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கயல் சீரியலில் எழிலும் கயலும் வந்து லவ் பண்ணது வந்து அவங்க ஷேர் பண்ணது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேராக பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆர்த்திக்கும் எழிலுக்கும் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்க பெரியப்பா வந்து ஏற்பாடு பண்ணாங்க. ரெண்டாவது குளறுபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆச்சு. அதுலேருந்து எப்படியோ மீண்டு வந்தாங்க கயல். அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சிக்கெல்லாம் கூட வந்து சண்டை வந்துச்சு. அதையும் எப்படியோ கடந்து வந்தாங்க. ஃபைனலாக அவங்க என்கேஜ்மெண்ட் ஆகுமா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கில் வந்துட்டு அவங்க அம்மா ரொம்ப ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிட்டாங்க. விஷத்தை குடிச்சிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி அதுலேருந்து எப்படியோ மீண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணமே நடக்குமா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் மார்க் எழுக்கிற மாதிரி வந்துட்டு இப்போ கம்மிங் எபிசோட்ல வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கயலோட அத்தையான, அதாவது எழிலோட அம்மா வந்துட்டு அவங்களுக்கே எதிராக வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எழிலோட அத்தை வந்து முதல்ல அவங்கள ஏற்காம இருந்தாங்க. அப்புறம் ஒரு விதத்துல ஏத்துக்கிட்டாங்க. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவங்களே அவங்களுக்கு எதிராக திரும்பி இருக்காங்க. நீ அவளை எழில கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ண விட மாட்டேன், நீயே உன்னை கொன்னுக்கோ, இல்லாட்டா நான் உன்னை கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி பயப்படுத்துறாங்க. அதுக்கு வந்து கயல் என்ன சொல்றாங்கன்னா, என்னோட உயிர் எனக்கு ரொம்ப முக்கியம், எழிலுக்காக இல்லாட்டாலும் என் ஃபேமிலிக்காக நான் என்னோட உயிர் ரொம்ப வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கயல் வந்து சொல்றாங்க. கயல் வந்து ரொம்ப நேரமா காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அண்ணன் மூர்த்தியும் அப்புறம் எழிலும் வந்துட்டு அவங்கள பார்க்க வந்துட்டு இருக்காங்க. அந்த டயத்துல கயல் வந்துட்டு மலையில நனைஞ்ச மாதிரி வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ரொம்ப ஷாக் ஆயிருது. அவங்க அண்ணா மூர்த்தியும் வந்துட்டு கயல் கிட்ட கேட்குறாங்க, என்ன எங்க போனா உங்களுக்கு உன்னை ரொம்ப நேரமா காணோம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க சொல்றாங்க, அவங்க வந்துட்டு ஒரு பேஷண்ட்டை மீட் பண்ணதான் போனாங்க, அவங்களுக்கு சிசேரியன், அவங்கள வந்து பார்க்க தான் போனேன், அந்த ஆப்ரேஷனுக்காக தான் போனேன் அப்படின்னு சொல்றாங்க. எப்படியோ அங்கேருந்து கூட்டிட்டு வந்துடுறாங்க ரெண்டு பேரும். அங்கே வந்ததுக்கு அப்புறமா அவங்க கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு நான் ஒரு துரதிருஷ்டசாலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்த்துடுறாங்க மூர்த்தியோட அண்ணி. அவங்க வந்து மூர்த்தி கிட்ட அவளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, நீங்க போய் அவளை கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. மூர்த்தியும் வந்து கேட்குறாரு. அப்போ வந்து அவங்க அப்பா இல்லாதனால தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த கல்யாணத்துக்கு அப்பா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ற மாதிரி வந்து ஸ்டோரியை மாத்திடுறாங்க. கயல் வந்து எழிலோட அம்மா கிட்ட என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து கல்யாணம் நீங்களே கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாலும் நான் எழில கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா வந்து நான் எழில நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா வந்துட்டு அவன் இறந்துருவான், அதுக்காக நான் எழில கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நடந்த இன்சிடென்ட்டை வந்து அவங்க அம்மா கிட்ட ஷேர் பண்றாங்க. சீரியல்ல எப்படிதான் வந்து எழில் வந்து அவங்க அம்மா அப்படி பேசினதை வந்து கண்டுபிடிச்சு எப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சாலும் வந்துட்டு இவங்களோட ஜாதகப்படி இவங்களுக்கும் வந்து எழிலுக்கு கல்யாணம் ஆனா அவரோட உயிர் போயிடும் அப்படிங்கறனால கையில கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க. நீங்க எப்படி வந்து இந்த கட்டத்தை வந்து அவங்க கடந்து வருவாங்க அப்படிங்கறது வந்து எனக்கு கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. கையில வந்து எழில் கல்யாணம் பண்ணிப்பாரா இல்ல இல்லையா அப்படிங்கறது எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு நல்ல வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.